இந்த சிம்மராசி நேயர்களோட வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க, எப்படி இருந்தால் வாழ்க்கை துணை எப்படி இருந்தால் இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா 7ஆம் வீடு கும்ப வீடு. இந்த ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். இந்த சிம்ம ராசிக்கு 7ஆம் இடமான கும்பராசிக்காரங்களை இவங்க கல்யாணம் பண்ணிக்கும் போது இவங்க வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடம். 5ஆம் இடம் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த 5ஆம் இடமாக எது வருது இந்த சிம்மத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தனுசு. இந்த தனுசு ராசிக்காரங்க குருவோட ஆதிக்கத்தின் கீழே வர்றாங்க. அதனால் சூரியனுக்கும் குருவுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப செட் ஆகும். அதனால் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் வாழ்க்கை துணையாக அமைந்தால் எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம், இந்த சிம்ம ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் எதுன்னு பார்த்தோம்னா மேசராசி. இந்த மேசராசிக்காரங்களை வந்து இவங்க இந்த சிம்மராசிக்காரங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்க வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரே நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி குணங்கள் கிட்டத்தட்ட இருக்கும். அதனால் இவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக அவங்க வாழ்க்கையை கொண்டு போவாங்க. அதனால் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடமான கும்பராசி, 5ஆம் இடமான தனுசு ராசி, 9ஆம் இடமான மேசராசி. ஆணாகவோ இருந்தாலும் சரி சிம்மராசிக்காரர்கள், பெண்ணாகவோ இருந்தாலும் இந்த கும்பம், தனுசு, மேசம் ஆகியவர்களை இவர்களில் ஒருவரை வாழ்க்கை துணையாக அமைத்து கொண்டால் இவர்களது வாழ்வு மிக சிறப்பாக இருக்கும். இவர்களது வாழ்க்கை சிறப்பாக இருக்க இந்த எல்லாம் வல்ல ஆண்டவனை எனது தெய்வீக தேடல் சேனல் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.